எந்த விலங்குகளின் பால் மிகவும் விலை உயர்ந்தது ஏ மாடு பி ஆடு சி சிங்கம் டி யானை now The answer இஸ் ஆப்ஷன் சி சிங்கம் உலகின் முதல் கணினி வைரசை உருவாக்கிய நாடு எது ஏ சீனா பி இந்தியா

இந்தியாவின் இளைய பிரதமர் யார் ஏ நரேந்திர மோடி பி ராகுல் காந்தி சி மன்மோகன் சிங் டி answer is Option டி ராஜீவ் காந்தி தாமரை கோயில் எங்கே அமைந்துள்ளது ஏ மும்பை B. Delhi C. Rajasthan D. Kolkata Your time starts now The answer is Option B. Delhi எந்த நாட்டு மக்கள் காலைகளுடன் சண்டையிடுகிறார்கள் A. Spain B. Germany C. Nepalam D. Bhutan Your time starts now ஏ ஸ்பெயின் இந்தியாவில் தங்கம் அதிகம் கிடைக்கும் மாநிலம் ஏ தமிழ்நாடு பி கேரளா சி கர்நாடகா டி ஆந்திரா சி கர்நாடகா இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட முதல் நபர் யார் ஏ பகத்சிங் பி மகாத்மா காந்தி சி சந்திரசேகர் ஆசாத் டி குதிராம் போஸ் டைம் ஸ்டார்ட்ஸ் நவ் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி குதிராம் போஸ் கங்கை நதி தேசிய நதியாக எப்போது அறிவிக்கப்பட்டது ஏ இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு

ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு எந்த நாட்டில் குற்குரை தடை செய்யப்பட்டுள்ளது ஏ இத்தாலி பி கொரியா நேபாளம் டி கனடா இஸ் ஆப்ஷன் ஏ இத்தாலி எந்த விலங்கின் பால் இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ளது ஏ ஒட்டகம் பி சிங்கம் சி நீர் யானை டி எருமை Your டைம் ஸ்டார்ட்ஸ் நவ் த answer ஆப்ஷன் சி நீர் யானை உடலில் எந்த பகுதி வியர்க்காது ஏ மூக்கு பி காது சி கை டி உதடு Your டைம் starts now the answer is option உதடு இந்தியாவில் முதல் குடிமகன் என்று அழைக்கப்படுபவர் யார் A பிரதமர் B ஜனாதிபதி C முதலமைச்சர் D பொதுமக்கள் Your time starts now The answer is option B ஜனாதிபதி உலக புற்றுநோய் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது ஏ பிப்ரவரி நாலு பி பிப்ரவரி எட்டு சி ஏப்ரல் ஆறு டி நவம்பர் ஐந்து யுவர் டைம் ஸ்டார்ட்ஸ் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ பிப்ரவரி நாலு ஆயிரக்கணக்கான ஏரிகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது எது ஏ இந்தியா பி பின்லாந்து சி தாய்லாந்து டி பக்ரீன் யுவர்டைம் ஸ்டார்ட் நவ் தன்சர் இஸ் ஆப்ஷன் பி பின்லாந்து மரத்தில் விளையும் மிக பெரிய பழம் எது ஏ வாழைப்பழம் பி தேங்காய் சி பழாப்பழம் டி பப்பாளி யுவர்டைம் ஸ்டார்ட்ஸ் நவ் த ஆன்சர்ஸ் ஆப்ஷன் சி பழாப்பழம் சூரியன் முதலில் உதிக்கும் நாடு எது ஏ இந்தியா பி ஜப்பான் சி இலங்கை டி நியூசிலாந்து நியூசிலாந்து உலகத்தில் மொத்தம் எத்தனை நாடுகள் உள்ளது ஏ பத்து நாடுகள் நாடுகள் பி சி நாடுகள்டுகள் அறுபது நாடுகள் டி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள் யுவர் டைம் ஸ்டார்ட் நவ் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள்